ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் என்ன ஹேர் பேக் போட்டேன் அப்படிங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு வெந்தயம் நைட்டே எடுத்து ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறினா தான் நல்லா பேஸ்ட்டாக அரைக்க முடியும். வெந்தயத்தில் இருக்க விட்டமின் ஏ, சி, கே இருக்கிறதுனால நம்மளோட முடியை வேரெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா ஸ்ட்ரென்த்தாக வளர வைக்கும். அடுத்தது செம்பருத்தி நம்மளோட முடி நல்லா கருமையாக வளர வைக்கும். ரெண்டுமே நல்லா வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால நல்லா சைனிங்காக சாஃப்டாக இருக்கும் முடி. நான் எந்த ஹேர் பேக்கும் போட்டதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போட போகிறேங்கிறவங்க ஃபஸ்ட்டு இந்த ஹேர் பேக் யூஸ் பண்ணலாம். ஹேர் லாஸை ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் பண்ணும். ஹேர் லாஸ் கண்ட்ரோல் பண்ணாலே நம்மளோட முடி நல்லா ஸ்ட்ராங்காக லென்த்தாக வளர ஆரம்பிச்சிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப் அன் ஹவர் வச்சுருந்து என்னோடய ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். பாருங்கள் என்னோடய ஹேரை எவ்வளோ சூப்பராக சைனிங்காக சாஃப்டாக இருக்குது அப்படிங்கிறத. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.